கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, இன்றைக்கு 14-11-2025 வெள்ளிக்கிழமை மாலை சரியாக 6:30 மணி, 6 மணி 30 நிமிடங்கள். அன்பானவர்களே, இன்றைய தினத்தில் அந்த வீட்டின் கட்டுமான பணிகள் எல்லாம் முடிஞ்சிட்டு, சரிங்களா? கொத்தனார் வேலை எல்லாம் முடிஞ்சிட்டு, சரிங்களா? டாய்லெட் பாத்ரூம் பூச வேண்டியது, அந்த கிராதி வைக்க வேண்டியது, மேலே சிமெண்ட் ஓடு போட வேண்டியது, அப்புறம் செப்டிக் டேங்கில் கனெக்ஷன் கொடுத்து எல்லாம் செய்ய வேண்டியது, ஏர் ஹோஸ் ஃபிட் பண்ண வேண்டியது, இந்த மாதிரி எல்லா வேலையும் முடிஞ்சுது. எல்லா வேலையும் முடிஞ்சுது. ஒரே ஒரு வேலை மட்டும் பாக்கி இருக்குது. அந்த சிமெண்ட் ஓடுக்கு, பாத்ரூமுக்கு மேலே போட்டிருக்கிற சிமெண்ட் ஓடுக்கு அந்த ஊக்கு மட்டும் மாட்டலை. ஏன்னா அது மாட்ட முடியாது. ஏன்னா கீழே இன்னைக்கு தான் தளம் போட்டிருக்கு. ஆகவே அதை மாட்ட முடியாது. அன்பானவர்களே, வேலை முடிஞ்சு இப்போ தான் போயிருக்காங்க. உடனே மழை, சரியான மழை பெய்யுது. இங்க பாருங்க, நான் நிற்க முடியல. இந்த இடத்துல நான் நிற்க முடியல. அன்பானவர்களே, தண்ணி வருது. நான் கட்டிலில் எனக்கு படுக்க முடியுமோ என்னவோ தெரியல. நல்ல மழை, சரியான மழை. அதனால் நான் மழை வேண்டாம், இன்னைக்கு ராத்திரி மட்டும் வேண்டாம் ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபம் பண்ணேன். காத்தடிக்காமல் இருக்க, பெரிய மழை பெய்யாமல் இருக்க ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா அந்த சிமெண்ட் ஓடை சும்மா மேலே தூக்கி வச்சு அப்படி மேலே 2 பட்டை போட்டு சிமெண்ட் போட்டு விட்ருக்காங்க, சரிங்களா? இப்போ சாயங்காலம் தான் போட்டிருக்காங்க. அது கரைஞ்சி போயிடக்கூடாது. தயவுசெய்து ஜெபம் பண்ணுங்க. இந்த மழை அதை சேதப்படுத்திடாமல் ஜெபம் பண்ணுங்க. உள்ள தளம் போட்டிருக்கே சேதமாயிராமல். அன்பானவர்களே, ஜெபம் பண்ணுங்க. இவ்வளோ நாளும் ஜெபம் பண்ணீங்க, ஆண்டவர் மழையை நிப்பாட்டி தந்தார். பெரிய மழையாக பெய்யுது, பெரிய மழையாக பெய்யுது. இந்த உள்ளெல்லாம் என் மேலே துவானம் அடிச்சுட்டே இருக்குது. அன்பானவர்களே, என் மேலே துவானம் அடிச்சுட்டே இருக்குது. இந்த பாருங்க, இந்த டேபிள்லெல்லாம் தண்ணி தெளிச்சிக்கிட்டே இருக்குது. அதனால தான் நான் அந்த டிஜிட்டல் பேனர் எடுத்து போட்டிருக்கேன். இதில் இருக்கிறதெல்லாம் நனைஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்படியே இங்கெல்லாம் காற்று அடிக்க அப்படியே துவானம் அடிக்குது என் மேலெல்லாம். என் மேலெல்லாம் துவானம் அடிச்சுட்டு இருக்கு. அன்பானவர்களே, ஆண்டவரே, காற்று வேண்டாம், மழை வேண்டாம், மழை வேண்டாம் ஆண்டவரே, தயவுசெய்து இரக்கம் செய்யுங்க, தயவுசெய்து இரக்கம் செய்யுங்க, தயவுசெய்து இரக்கம் செய்யுங்கப்பா, இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே. நாளைக்கு பெய்யட்டுமே, நாளைக்கு பெய்யட்டுமே ஏசப்பா. ஆனாலும் உங்கள் சித்தம், உங்கள் சித்தத்தை நிறைவேற்றுங்க. என் தரப்பில் நான் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சுப்பா. இனிமேல் நீங்கள் தான் பாதுகாக்கணும், நீங்கள் தான் பாதுகாக்கணும். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. அன்பானவர்களே, வேலையை முடிக்க கிருபை செய்தார். அந்த வேலையை, அந்த கட்டடத்தை எல்லாத்தையும் பாதுகாக்க வேண்டியது ஆண்டவருடைய பொறுப்பு. அவர் கரத்தில் ஒப்பு கொடுத்துட்டேன். கர்த்தாவே பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உங்கள் திரு சித்தத்தை நிறைவேற்றுங்க, ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.